திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் அது சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 10ஆம் திருமுறையாக திருமூல நாயனார்
திருமூலனை
அவர் அருளி செய்தது ஒவ்வொன்றும்
அருளி செய்த தந்திரம் 2, திருமந்திரம்
திருமந்திரம். இப்போ தந்திர வரிசையை படிச்சுக்கிட்டு வரோம். அவர் கொடுத்த மந்திரமெல்லாம்
இரண்டாம் தந்திரம்
முதல்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் 1ஆம் தந்திரம் பார்த்தோம். இப்போ 2ஆம் தந்திரம் பார்க்குறோம்.
தந்திரத்தில்
2ஆம் தந்திரத்தில் இன்னைக்கு
22
22 குரு நிந்தை.
குரு என்று நிந்தை.
போன வாரம் நம்ம பார்த்தது சிவநிந்தை, சிவனை நிந்தை செய்யக்கூடாதுன்னுட்டு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குரு நிந்தை. அதாவது படிக்கிறோம், படிக்கும்போது நம்மளுக்கு வர்ற ஒரு குரு. நம்ம அதுக்கப்புறம் வந்து வீட்டில் சமைக்கிறோம், சமைக்கும்போது சொல்லி கொடுக்குறவங்க குரு. எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு எத்தனையோ குருமார்கள். நமக்கு ஒரு தொழிலை சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு படிப்பை சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்க குரு தான்.
ஒரு குரு
ஒரே ஒரு குரு இல்லை, நாம் வந்து நிர்ணயம் பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு குரு இருக்கிறாங்க.
ஒரு குரு
அந்த குருங்க சொல்லி கொடுக்கும்போது நம்ம ஏதாவது அவங்களுக்கு குதர்க்கமாக பண்ணுற மாதிரி பட்டுடுச்சுன்னா, அவங்க ஒரு சொல்லு சொன்னாங்கன்னா அது நம்மளுக்கு சாபமாக வந்துடும். வரமாக வர வேண்டியது சாபமாக வந்துடும். ஆகையினால அந்த நாம் வந்து அந்த குருவையும் வந்து நிந்திக்கக்கூடாது. நம்ம வந்து திட்டுவோம். ஆகையினால குருவை நிந்தை செய்யக்கூடாது. அவர் எப்படி சொன்னாலும் அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பணும்.
நம்பணும்.
ஆகையினால குருவை பற்றி ஆராயக்கூடாது. அவர் அப்படி இவர் இப்படி அப்படின்னுட்டு சொல்லக்கூடாது. நாம் குருவாக ஏற்றுக்கின பிறகு அவங்க எப்படி இருந்தாலும் அந்த குறையை நம்ம சொல்லக்கூடாது.
அப்புறம்
அதுவே நம்மளுக்கு நிந்தையாக முடியும். அதை சொல்லலைனாலும் நம்ம நினச்சாலே அது நிந்தை தான். ஆகையினால என்னுடைய குரு எனக்கு எல்லா விதத்துலையும் எனக்கு எல்லாமா வந்த குருக்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு இந்த பாடலை படிக்கவும் கற்றுக் கொடுத்த என்னுடைய குருமார்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன்.
கோடான கோடி
குருவுக்கு வணக்கம். எனக்கு திருவாசகம் படிக்கும்போது என்னுடைய மாணிக்க வாசகர் குருநாதராக வந்தார். இந்த தேவாரம் படிக்க தெரியலன்னு சொல்லும்போது பேர் பெற்ற ஒரு ஆசிரியர், சிவபெருமானுடைய பேரை கொண்டவர், அவர் எனக்கு குருவாக வந்தார். நான் தேடி போகலை, எங்கள் அப்பனே எனக்கு காட்டி கொடுத்தது. நான் அது மூலம் ஏதோ ஓரளவுக்கு அவர் சொல்கிறத பாடி பார்த்து வரப்படுத்திக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம இன்றைக்கி நம்ம வேறு எந்த வேலை செய்ய போனாலும் அன்றைக்கி நம்ம புதுசாக செய்யணும்னா அது நம்ம அவங்க சொல்லி கொடுத்த வழியில் போகிறோம்னா அவங்க தான் நம்மளுக்கு குரு.
குரு
அந்த குருவை ஒருபோதும் நம்ம நிந்தை செய்யக்கூடாது. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம திருமூல நாயனார் அருளி செய்த
திருச்சிற்றம்பலம் செய்து
2ம்தந்திரம் 22 குரு நிந்தை என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நான் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது போய் சேரணும்னுட்டு போடுற பதிவு. இதை நீங்கள் வந்து பார்த்து குறை சொல்லி திசை திருப்பாதீங்க. நமக்கு நாமே குறை சொல்லிக்கூடாது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க.
கொடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பெற்றிருந்தாரையும் பேணார் கயவர்கள் உற்றிருந்தாரை உழைவன சொல்லுவர். கற்றிருந்தார் வழி உற்றிருந்தாரவர் பெற்றிருந்தாரன்றி யார் பெரும் பேரே. ஓரெழுத்தொரு பொருள் உணர கூறிய சீரெழுத்தாளரை சிதைய செப்பினோர் ஊரிடைச் சுணங்கனாய் பிறந்தங்கு ஓர்முகம் வாரிடை கிருமியாய் மாய்வார் மண்ணிலே. பத்தினி பத்தர்கள் தத்துவ ஞானிகள் சித்தம் கலங்க சிதைவுகள் செய்தவர் அத்தமும் ஆவியும் ஆண்டொன்றில் மாண்டிடும் சத்தியம் இது சதா நந்தி ஆணையே. மந்திரம் ஓரெழுத்து உரைத்த மாதவர் சிந்தையில் நொந்திட தீமைகள் செய்தவர் பிந்தி சுணங்காய் பிறந்தொரு நூறுரு வந்து புலையராய் மாய்வார்கள் மண்ணிலே.
வந்து
ஈசன் அடியார் இதயம் கலங்கிட தேசமும் நாடும் சிறப்பும் அழிந்திடும். வாசவன் பீடமும் மாமன்னர் பீடமும் நாசமது ஆகுமே நம் நந்தி ஆணையே. சன்மார்க்க சற்குரு சந்நிதி பொய்வரின் நன்மார்க்கமும் குன்றி ஞானமும் தங்காது. தொன்மார்க்கமாய துறையும் மறந்திட்டு பன்மார்க்கமும் கெட்டு பஞ்சமும் ஆமே. கைப்பட்ட மாமணி தானிடை கைவிட்டு வெய்ப்பட்ட கல்லை சுமப்போன் விதி போன்றும் கைப்பட்ட நெய்ப்பால் தயிர் நிற்காதனர கைப்பட்ட நெய்பால் தயிர் நிற்க தானர பிட்டுண்பான் போன்றும் கண்மி ஞானி கொப்பே. பார்த்தீங்களா, குருவை நிந்தை செய்தால் என்னெல்லாம் நடக்கும்னு பாருங்க.
நடக்குதுன்னு பாருங்க.
கைப்பட்ட மாமணி தானிடை கைவிட்டு வெய்ப்பட்ட கல்லை சுமப்போன் விதி போன்றும் கைப்பட்ட நெய்ப்பால் தயிர் நிற்க தானர
தன்னை கைவிட்டு போன் விதி போன் கைப்பட்ட கைப்பற்றும்
கைப்பிட்டுண்பான் போன்றும் கண்மி ஞானி கொப்பே.
போன்றும் கண்மீன் ஞானி கொம்பே.
ஞானி கொப்பாயிடுவான் அப்படியெல்லாம் இருந்தான்னா அது மாதிரி அப்படின்றாரு. எவ்வளோ ஒரு அறிவுரையை வழங்கியிருக்கார் பாருங்க. இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படிப்பட்ட அறிவுரைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது திருமூலர் இங்கே இருந்தவர் இல்லை, கைலாயத்திலேருந்து நேரே வந்தவர்.
நேரில் வந்தார்.
வந்தவர் சும்மா இல்லை, எவ்வளோ வருஷ காலமாக வாழ்ந்தவர்.
நன்றி குருநாயகர்
அவர் வந்து ஒரு மாட்டு மேய்க்கிறவன், மூலன்றவன், அவனுடைய உடம்புல பூந்து அந்த மூலம் இறந்துட்டானே, அந்த மாடுகள்லாம் அழுகுதேன்னுட்டு பூந்ததால் சிவபெருமான் என்ன பண்ணிட்டார், அவருடைய உடம்பை காணடிச்சிட்டார்.
ஆடுதுன்னு சொல்லிட்டு
அவர் வந்து பத்திரம் பண்ணி வச்சுட்டு போனார்.
அந்த லெட்டர் கொடுத்துரு
இவர் இப்படி நினச்சாரு, அவர் அப்படி நினச்சார். நீ கைலாயத்திலேருந்து வந்த உடம்புல வந்து இருக்காமல் நீ அந்த மூளை உடம்புல பூந்ததால் நீ மூலனாவே இரு அப்படின்னு சொல்லி அப்படி அவருக்கு அருள் பாலிச்சார்.
போதிட்டிய அது
இப்படி வச்சு இவரை இப்படியெல்லாம் இதெல்லாம் எழுதி வைக்கணும்ன்றது சிவபெருமானுடைய அருளாக இருக்கும்.
ஆறுல
ஆகையினால தான் அவர் திருமூலராக ஆனார்.
திருமூலன் பேர் மூலன் அது பேர் மூலன்.
அந்த மாதிரி 3000 ஆண்டுகள் வாழ்ந்தவர். அப்படி ஒரு அருமை வாய்ந்த திருமூலர் நம்மளுக்கு கிடைச்சவர்.
ஆண்டுக்கு ஒரு பாட்டி
இதெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இந்த குரு நிந்தையில் குருவை நீங்கள் நிந்தனை செய்தால் எப்படியெல்லாம் இருக்கும்ன்றத அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. சன்மார்க்க சர்க்குரு சந்நிதி பொய்வரின் நன்மார்க்கமும் குன்றி, நல்ல மார்க்கமே குன்றிடும்.
ஒன்று ஞானமும் ஞானமும் தங்க
நல்ல நெறியில் நடக்கணும்னு நினச்சா கூட அவனால் நடக்க முடியாது.
நடக்க
ஞானமும் தங்காது, படித்த அறிவும் வேலை செய்யாது. தொன்மார்க்க மாய துறையும் மறந்திட்டு பன்மார்க்கமும் கெட்டு பஞ்சமும் ஆமே.
வந்துட்டு கெட்டு பஞ்சம்.
நாம் நல்லது தான் நினைப்போம், நாம் நல்லது தான் நினச்சிருப்போம். ஆனால் அந்த குருவுக்கு அது வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம எவ்வளோ படிச்சுட்டு வந்த இடத்துலையும் நம்மளுக்கு முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்ததையும் மதிக்காமல் வந்திருப்போம். அந்த சாபங்கள்லாம் நம்மளை வந்து சேராமல் குருவினுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொன்ன இறைவனை, சிவபெருமானை நம்ம வேண்டிக்கணும். சிவபெருமானே, நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் 1000 தவறுகள் செய்திருப்போம். அவையெல்லாம் மன்னித்து எங்களுக்கு நல்லருள் புரிங்க. ஏன்னா குரு நிந்த பெரு நிந்த, அந்த குரு பகவானுக்கு விளக்கு போடணும் அப்படின்னாங்க. அப்படி தான் நான் ஓயாமல் இந்த கால் அரிப்பு புண்ணு வந்தபோது ஒருத்தவங்க எனக்கு சொன்னாங்க, கூட இருக்கிறவங்க தான் சொன்னாங்க, குருவுக்கு விளக்கு போடுங்க அப்படின்னு. அப்புறம் எவ்வளோ மருந்துகள்லாம் வாங்கினேன். அந்த நேரத்துக்கு அந்த மருந்து என் முருகப்பெருமான் எனக்கு கொடுத்தாரு. அந்த மருந்தும் கிடைக்காம வேறு மருந்து கிடச்சிது. அது முருகனுடைய திருவருள். அது கிடச்சி அந்த மருந்தை நான் உபயோகப்படுத்தின பிறகு அது போச்சு. விடாமல் நான் குருவுக்கும் விளக்கு போட்டு வந்தேன். எவ்வளோ நான் இது செய்துக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அதை சொல்லி அப்படி செய்யும்போது அது பலன் அடிச்சுது. அது மாதிரி யாருக்கெல்லாம் குரு சரியில்லை, நவகிரகத்தில் குரு சரியில்லைன்னுவாங்க, அப்போ அவங்கெல்லாம் இந்த மாதிரி குரு பகவானை வேண்டி, நான் யாருக்கெல்லாம் தெரியாமல் நான் செய்திருப்பேன், அந்த குரு நிந்தையெல்லாம் என்னை வந்து சேரக்கூடாது, அந்த குரு நிந்தையெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி விளக்கு போட்டு இந்த பதிகத்தை பாடுங்க, படிங்க.
குருநிந்தை
குரு நிந்தை செய்யாமல் இருக்கணும். செய்துட்டோம், நமக்கு தெரியாமல் செய்திருப்போம், அதெல்லாம் போகணும். பெற்றிருந்தாரையும் பேணார் கயவர்களும், அந்த
கயவர்கள் ஊடகங்கள்
பெத்தவங்களையும் பேணார் கயவர்கள் உற்றிருந்தாரை உழைவன சொல்லுவர், கற்றிருந்தார் வழி உற்றிருந்தார் அவர் பெற்றிருந்தார் அன்றி யார் பெரும் பேரே அப்படின்னு.
சொல்லுவார். அன்றி யார் பேரும் பேரை
ஓரெழுத்து ஒரு பொருள் உணரக்கூடிய, நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாலும் அவங்க வாத்தியார், அவங்க நம்ம குரு.
ஒரு உணரக்கூடியவர்கள். ஒரு எழுத்து சொல்லி கொடுத்தாலும் அவங்க தான்
ஓர் எழுத்து ஒரு பொருள் உணரக்கூடிய சீரெழுத்தாளரை சிதைய செப்பினோர், அவர் மனம் வருந்துற மாதிரி நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்றத நம்ம திருமூல நாயனார் வலியுறுத்துறார்.
கூடிய இதை ஏற்றி பின்னோர் சொல்லக்கூடாது.
சீரெழுத்தாளரை சிதைய செப்பினோர் ஊரிடை துணங்கனாய் பிறந்தங்கு ஓர் உகம் வாரிடை கிருமியாய் மாய்வார் மண்ணிலே.
பிறந்தங்கு ஓர் முகம் வாரிரி மண்ணிலே
நீ அந்த குருவை நிந்தனை பண்ணிட்டு, ஒரு எழுத்து சொல்லி கொடுத்தவராக இருந்தால் கூட அவரை நிந்தனை பண்ணிட்டு நீ பிறந்து வளர்ந்தீங்கன்னா கூட இருப்பாங்க. அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கிருமி மாதிரி வாழ்வாங்களாம். சொல்கிறார் பாருங்க, கிருமியாய் மாய்வார் மண்ணிலே அப்படின்னுட்டு.
மண்ணிலே
ஆகையினால யாரெல்லாம் இந்த பதிகத்தை கேட்குறீங்களோ, நாம் தெரிஞ்சும் தெரியாமையும் அவ்வளோ செய்திருப்போம்.
அவங்கெல்லாம் குரு
அதையெல்லாம் சிவபெருமான் மன்னிச்சு அருளணும், தட்சிணாமூர்த்தி மன்னிச்சு அருளணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவால் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மன அந்த சாபமெல்லாம் நீங்கி நாங்கள் நல்லருள் கிடைக்கணும் எங்களுக்கு, குருவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்.
மாதிரி நீங்கள் ஆசீர்வாதம் கிடைக்கணும்.
தட்சிணாமூர்த்தி பகவானே உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சா அவங்களுடைய அந்த
குருவுடைய சாபம்,
சாபமெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். நாங்கள் குரு நிந்தை செய்திருப்போம், செய்யாமலாம் இருக்க மாட்டோம். இந்த வாத்தியார் 8 மார்க்கு போட்டுக்கிறான் பார், 10 மார்க் போடணும், நான் நல்லா தான் எழுதுனேன் அப்படின்னுவோம். அதை நம்ம சொல்கிறதே நம்ம குரு நிந்தனை செஞ்ச மாதிரி தான்.
குரு நிந்தனை தான்.
சொல்லி கொடுத்த சமையலில் நான் அவங்க அப்படி சொல்லி கொடுத்தாங்க, அப்படி செய்யலை, அது தப்பாக இருந்தது, நான் இப்படி செய்தேன் சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு அடிப்படையே தெரியாது.
அடுப்பில் போய் இதை வச்சு ஊற்றுன்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம தேறணும். நாம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, அதை நம்ம முதல்ல இதை கற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் நான் இதை கற்றுக்கிட்டேன் அப்படின்றது தான் நம்ம சொல்ல வரணுமே தவிர எனக்கு எல்லாமே தெரியாமல் இருந்து நான் தான் போய் கற்றுக்கினேன்னு நம்ம சொல்லக்கூடாது. அதுவும் குரு நிந்தை தான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு சேர்த்தேன். இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம். இந்த காலகட்டத்தில் இது ரொம்ப முக்கியமான பாடல்.
திருச்சிற்றம்பலம்.
அனைவரும் இதை கேட்டு தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்க. நம்ம குரு நிந்தனை எவ்வளோ பண்ணியிருப்போம், அதெல்லாம் போகணும்னு தட்சிணாமூர்த்தியை வேண்டிக்கங்க, குரு பகவானையும் வேண்டிக்கங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.